உலகிலேயே காஸ்ட்லியான குதிரை, கற்பனை செய்து கூட பார்க்க முடியாத விலை. முகேஷ் அம்பானி வீட்டின் பாதி விலை. விலையை கேட்டாலே ஷாக் ஆகிடுவீங்க. முகேஷ் அம்பானியின் உயரமான இல்லமான ஆண்டிலியாவின் விலையில் கிட்டத்தட்ட பாதி விலையை ஈடு செய்யும் அளவிற்கு மதிப்பு மிக்க குதிரையை பற்றி நீங்கள் எப்போதாவது கற்பனையாவது செய்ததுண்டா? கேட்பதற்கு ஏதோ கட்டுக்கதை போல தோன்றினாலும் இது உண்மைதான். பந்தய உலகையே தனது வேகத்தாலும் பரம்பரை செல்வாக்காலும் திகைத்த குதிரையின் பெயர்தான் Fusaichi Pegasus. இது தனது பந்தயங்கள் மூலமாக இரண்டு மில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கு மேல் சம்பாத்தியம் செய்துள்ளது. உலகின் மிக விலை உயர்ந்த குதிரையான Fusaichi Pegasus அமெரிக்க இன பந்தய குதிரையாகும். ஆனால் இந்த குதிரையின் விலையை பற்றி கேட்டால் உங்களால் நம்ப முடியுமா என்று சத்தியமாக தெரியவில்லை. இந்த குதிரையின் விலை எழுபத்தைந்து மில்லியன் டாலர், அதாவது இந்திய ரூபாயின் மதிப்பில் அறுநூற்று பதினேழு கோடியே ஐம்பத்தி இரண்டு லட்சத்து மூவாயிரத்து அறுநூற்று எழுபத்தைந்து ஆகும். ஜப்பானிய பில்லியனர் FusaoSekiguchi இந்த குதிரையின் உரிமையாளர் ஆவார். இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டில் செகிகுச்சி எழுபத்தைந்து மில்லியன் டாலர்களுக்கு இந்த குதிரையை வாங்கியுள்ளார். அதாவது இந்திய ரூபாயின் மதிப்பில் அறுநூற்று பதினேழு கோடி ரூபாய் ஆகும். இந்த குதிரை இறந்து விட்டதாக இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு செய்திகள் வெளியான போதும் இன்று வரை எந்தவித அதிகாரப்பூர்வ தகவலும் வரவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. உலகிலேயே இரண்டாவது விலை உயர்ந்த குதிரை துபாயின் ஆட்சியாளர் ஷேக் முகமது இபின் ரஷீத் அல் மக்தூமிடம் உள்ளது. இதன் மதிப்பு நாற்பது மில்லியன் அமெரிக்க டாலர்களாகும். அரண்மனை, வீடுகள் மற்றும் தனியார் ஜெட் விமானங்கள் ஆகியவை செல்வந்தர்களின் செல்வச் செழிப்பை காட்ட பயன்படும் இடத்தில் இந்த குதிரைகள் வித்தியாசமான ஆடம்பரத்திற்கு ஒரு சான்றாக இருக்கின்றன.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது W W W dot Aaliya online store dot com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.